கதை தலைப்பு: மந்திர பூசணித் தோட்டத்தின் தந்திரக்கார ஜெர்மன் ஷெப்பர்ட். ஒரு காலத்துல எங்கேயோ ஒரு அழகான இடத்துல பிரகாசமான வண்ணங்கள்ல மின்னி சுவையான வாசனையோட ஒரு மந்திர பூசணி தோட்டம் இருந்துச்சு. அங்க ஒரு தைரியமான சுறுசுறுப்பான ஜெர்மன் ஷெப்பர்ட் வாழ்ந்து வந்தது. அது ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கும், ஆனா கொஞ்சம் சாகச பிரியன். அந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் தினமும் காலையில அந்த தோட்டத்துல ஒரு ரவுண்ட் வந்து எல்லாம் சரியா இருக்கான்னு பாக்கும். ஒரு நாள் காலையில அது வழக்கம் போல சுத்தி வந்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன மங்கலான ஒளி தெரிஞ்சுச்சு. கிட்ட போய் பார்த்தா ஒரு பெரிய பழுத்த பூசணிக்காய்க்கு அடியில ஒரு கூட்டம் மின்மினி பூச்சிகள் சிக்கி தவிச்சிட்டு இருந்துச்சு. அவைகள் சின்னதா சுர்ருன்னு சத்தம் போட்டு வெளிய வர முயற்சி பண்ணிட்டு இருந்தன. ஆனா அந்த பூசணிக்காய் ரொம்ப பெருசா இருந்ததால அவைகளால அசைக்கவே முடியல. ஜெர்மன் ஷெப்பர்ட் இத பார்த்ததும் அதுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. என்ன இது, இந்த அழகான மின்மினி பூச்சிகள் ஏன் இப்படி கஷ்டப்படுதுன்னு அது மனசுக்குள்ளேயே நினைச்சுக்குச்சு. உடனே அவைகளை எப்படியாவது காப்பாத்தணும்னு அது முடிவு பண்ணிச்சு. அது முதலில் தன் சக்தியை பயன்படுத்தி அந்த பூசணிக்காயை தள்ள பாத்துச்சு. ஹூன்னு மூச்சு விட்டு தன் எல்லா பலத்தையும் போட்டு தள்ளி பார்த்தது. ஆனா அந்த பூசணிக்காய் ஒரு இன்ச்ச கூட நகரல. ஐயோ, இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு அது கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆச்சு. அப்போ மே யாவ் யாவ்னு ஒரு சத்தம். ஒரு குண்டு பூனை அந்த பக்கமா சோம்பேறியா நடந்து வந்துட்டு இருந்துச்சு. அது என்னையா, என்ன பிரச்சனைன்னு ஒரு கொட்டாவி விட்டுக்கிட்டே ஜெர்மன் ஷெப்பர்ட்டை பார்த்து கேட்டுச்சு. இந்த மின்மினி பூச்சிகள் சிக்கிடுச்சு, எனக்கு உதவ முடியுமான்னு ஜெர்மன் ஷெப்பர்ட் கேட்டது. பூனை ஒரு முறை தலைய சொரிஞ்சுக்கிட்டு, நான் என்ன பண்ண முடியும்? நான் குண்டு பூனை, சோம்பேறி பூனை, தூங்குற பூனை, இதெல்லாம் எனக்கு எதுக்கு? போ போ, உன் வேலைய நீ பாருன்னு ரொம்ப கேஷுவலா சொல்லுச்சு. ஜெர்மன் ஷெப்பர்ட்டுக்கு கொஞ்சம் கோவம் வந்தாலும் அது விட்டு கொடுக்கல. தயவு செஞ்சு, உன்னால கண்டிப்பா முடியும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தள்ளுனா கண்டிப்பா இது நகரும்னு கெஞ்சிச்சு. ச்சே, சரி சரி, என் தூக்கத்தை கெடுத்துட்ட. ஒரு வாட்டி தள்ளி பாப்போன்னு சொல்லி பூனை சோம்பேறித்தனமா வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட்டுக்கு பக்கத்துல நின்னுச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து தள்ள ஆரம்பிச்சாங்க. பூனை மியாவும், இது ஒரு இரும்பு கல்லா என்னன்னு முனகிக்கிட்டே தள்ளுச்சு. ஆனா இன்னும் அது நகரல. திடீர்னு ஒரு சின்ன எலி தன் மூக்கை துழாவியபடி அங்க வந்துச்சு. அது ரொம்ப சின்னது, ஆனா ரொம்ப புத்திசாலி. என்ன சார், என்ன ஆச்சுன்னு எலி கேட்டது. ஜெர்மன் ஷெப்பர்ட் நடந்தத சொல்லுச்சு. ஓஹோ, இதுதானா பிரச்சனை? நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா? நீ எலி சிரிச்சுக்கிட்டே கேட்டது.
ஓ, நீயா? என்ன பண்ண போற? நீ ஒரு சின்ன எலின்னு பூனை கிண்டல் பண்ணுச்சு. அட, நீ வாய மூடுன்னு ஜெர்மன் ஷெப்பர்ட் பூனைக்கு சொல்லுச்சு. சொல்ல எலி, உன் யோசனை என்ன? அந்த பெரிய பூசணிக்காய்க்கு பக்கத்துல ஒரு பேசுற மரம் இருக்கு. அதுக்கு எல்லா மாயாஜாலமும் தெரியும். அதுகிட்ட கேட்டா கண்டிப்பா ஒரு வழி சொல்லும்னு எலி சொல்லுச்சு. பேசும் மரமா? அடேங்கப்பா! ஜெர்மன் ஷெப்பர்ட் ஆச்சரியமா இருந்துச்சு. பூனை கூட உண்மையான்னு கேட்டுச்சு. ஆமா, வாங்க, நான் வழி காட்டுறேன்னு எலி முன்னாடி ஓட ஜெர்மன் ஷெப்பர்டும் பூனையும் அத பின்தொடர்ந்தன. அவைகள் கொஞ்சம் தூரம் போனதும் ஒரு பெரிய பழமையான மரம் இருந்துச்சு. அந்த மரம் ரொம்ப பெருசா, அதுல நிறைய கிளைகளும் இலைகளும் இருந்துச்சு. அது ஒரு மந்திரமான தோற்றத்தை கொடுத்துச்சு. என்னோட தூக்கத்தை கெடுக்கிறது யாருன்னு மரம் ஒரு ஆழமான குரல்ல கேட்டது. ஜெர்மன் ஷெப்பர்ட் ஒரு நிமிஷம் பயந்துச்சு. அதுக்கு திடீர்னு ஒரு திகில் வந்துச்சு. பூனை உடனே மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிச்சு. ஐயோ, நாங்கதான் எலி கொஞ்சம் தைரியமா சொல்லுச்சு. மின்மினி பூச்சிகள் ஒரு பூசணிக்காய்க்கு அடியில சிக்கிக்கிட்டாங்க. அவங்கள எப்படி காப்பாத்துறதுன்னு வழி தெரியலன்னு எலி கேட்டுச்சு. மரம் ஒரு முறை பெருசா மூச்சு விட்டு, ஓ, அந்த விஷயமா? அந்த பூசணிக்காய் ரொம்ப உறுதியானது, அதை அசைக்க முடியாது. ஆனா அதை தூக்க ஒரு வழி இருக்குன்னு சொல்லுச்சு. ஜெர்மன் ஷெப்பர்ட் ஆர்வமா என்ன வழின்னு கேட்டது. அந்த பூசணிக்காய்க்கு அடியில ஒரு சின்ன கம்பி இருக்கும். அதுதான் எல்லா பவரையும் அந்த பூசணிக்காய்க்கு கொடுக்குது. அந்த கம்பிய நீங்க கொஞ்சம் மேல இழுத்தா அந்த பூசணிக்காய் லேசாகிடும். ஆனா அது ரொம்ப சின்னதா, அது ஒரு குட்டியா எலியோட மூக்களவு தான் இருக்கும். அதனால ஒரு குட்டி எலியால தான் அந்த கம்பியை எடுக்க முடியும்னு மரம் சொல்லுச்சு. பூனை எலிய பார்த்து, என்னடா மரம் உன்னை ஹீரோவாக்கிடுச்சு, நீதான் அந்த கம்பியை எடுக்க போறியான்னு கிண்டலா கேட்டுச்சு. எலி நான் ட்ரை பண்றேன்னு தைரியமா சொல்லுச்சு. ஜெர்மன் ஷெப்பர்ட் எலிய பார்த்து, ரொம்ப நன்றி எலி, உன்னால முடியும்னு ஊக்கப்படுத்துச்சு. அவர்கள் மூவரும் மின்மினி பூச்சிகள் சிக்கியிருந்த இடத்துக்கு திரும்பி வந்தார்கள். எலி தைரியமா பூசணிக்காய்க்கு அடியில ஊர்ந்து போச்சு. ஜெர்மன் ஷெப்பர்ட் மற்றும் பூனை என்ன நடக்குதுன்னு ஆவலா பார்த்தாங்க. சில நிமிஷம் கழிச்சு எலி மெதுவா, இதோ கிடைச்சிருச்சுன்னு சொல்லுச்சு. அது ஒரு சின்ன கம்பிய தன் வாயில கவ்விக்கிட்டு வெளிய வந்துச்சு. அந்த கம்பி வெளிய வந்ததும் அந்த பெரிய பூசணிக்காய் திடீர்னு ஒரு பலூன் மாதிரி லேசாகி அப்படியே கொஞ்சம் மேல மிதக்க ஆரம்பிச்சுச்சு. அது ஒரு அடி உயரத்துக்கு மேல மிதந்துச்சு. மின்மினி பூச்சிகள் அதுக்கு அடியிலிருந்து சந்தோஷமா ஜூ ஜூன்னு சத்தம் போட்டுக்கிட்டே பறந்து வெளிய வந்தன. தோட்டம் முழுக்க மறுபடியும் அவைகளால பிரகாசமா மாறுச்சு. அவைகள் ஜெர்மன் ஷெப்பர்ட் மற்றும் எலிய சுத்தி வந்து மின்னி மின்னி நன்றி சொன்னன.
அந்த மின்மினி பூச்சிகளின் அந்த வெளிச்சம் ஒரு மாயாஜால உணர்வை கொடுத்துச்சு. ஜெர்மன் ஷெப்பர்ட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கு ஒரு பெரிய நிம்மதி வந்துச்சு. பூனை கூட, ஓஹோ, அப்போ இந்த எலி ரொம்ப ஸ்மார்ட் தான் போலன்னு சொல்லி எலிய பாராட்டினது. எலிக்கு கொஞ்சம் வெட்கம், ஆனா ரொம்ப சந்தோஷம். அந்த நாள்ல இருந்து ஜெர்மன் ஷெப்பர்ட், பூனை மற்றும் எலி மூவரும் நல்ல நண்பர்களா மாறிட்டாங்க. அவைகள் சேர்ந்து அந்த மந்திர பூசணி தோட்டத்துல நிறைய சாகசங்களை செய்தன. குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய நீதி என்னன்னா, சின்ன சின்ன உதவி கூட பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஒரு சின்ன எலியால கூட ஒரு பெரிய பிரச்சனையை தீர்க்க முடியும். நாம ஒருத்தருக்கு ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் அது அவங்க வாழ்க்கையில பெரிய சந்தோஷத்தை உருவாக்கும்.
நண்பர்களே, லைக் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.